பவிலேஷ், இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று பண்ணலாமா?
பண்ணலாமே.
இதில் வந்து நம்ம இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். குயிக்காக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் தான் இது. இதுக்கு தான் வெங்காயம் எடுத்து அரிஞ்சிக்கிறேன். இதை நான் வந்து சின்னதாக கட் பண்ணிக்கிறேன், ஏன்னா இது அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். அப்புறம் தக்காளியும் கட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன், ஏன்னா அது வதங்குறது ஈஸியாக வதங்கிக்கும்ல, அதனால் சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். இது கட் பண்ணி எடுத்துட்டேன். இது ரெண்டையும் பவுலில் எடுத்து வச்சுருவோம். இதுக்கு கூட 2 முட்டை, 2 ஸ்பூன் பால், சில்லி ஃப்ளேக்ஸு, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம். சரி, நான் இனி இது வந்து 2 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றி பீட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த முட்டையில என்னம்மா சத்து இருக்கு?
இந்த முட்டையில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அப்புறம் அதில் ஒயிட் பகுதி இருக்குல்ல, அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கலாம், 2 ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம்.
இந்த பாலில் என்னம்மா சத்து இருக்கு?
இந்த பாலில் வந்து இதுலேயும் புரதம் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது, அப்புறம் பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்னு இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் இது ரெண்டையும் சேர்த்து செய்கிற டிஃபன் வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன். ரெண்டையும் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டையும் பீட் பண்ணி எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். நல்லா அடித்து எடுத்துட்டேன். இனியும் ஒரு இது வச்சுக்கிறேன், பேன் வச்சுக்கிறேன். இதில் எண்ணெயை ஊற்றிட்டேன். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். நல்லா வதக்கி எடுத்துக்கணும், ஏன்னா அப்போ தான் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக நம்ம கொஞ்சம் நல்ல பழுத்த தக்காளியாக போட்டுக்கணும். அப்போ இது சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது அவ்வளோவா பழுத்ததில்லை, கொஞ்சம் லைட்டாக பழுத்த தக்காளி தான். இதுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்து உப்பு தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது, ஏன்னா அந்த இந்து உப்பு தான் ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதை போட்டு நம்ம உப்பு வந்து நல்லா தூவி விட்டு வதக்கணும்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வதங்கி கிடைக்கும். இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருக்குல்ல, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு வதக்குறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்துக்கிறேன். இதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம் பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல பாலும் முட்டையும், அதை எடுத்து நம்ம இப்போ ஊற்றிக்கலாம்.
நல்லா சுற்றி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்ல ஷேப் கிடைக்கும். உனக்கு நல்ல ஷேப்பாக இருந்தால் தானே நீ சாப்பிடுவ.
ஆமா.
நல்லா எப்படி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ மூடி வச்சுக்கிறேன். ஒரு நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனால் நம்ம இதை சிம்மில் தான் நான் வச்சுருந்தேன். நல்லா சிம்மில் வச்சுருந்தா தான் நல்லா அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம கடைசியாக கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம்ல மிளகா, அதை இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து தூவி விட்டு நல்லா டேஸ்டியான அது செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கே. எல்லாரும் செய்து சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டா?